Welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் and good morning. So yes, இன்னைக்கு டே வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக போச்சு. அச்சடா எல்லாம் லல்லிடா, எங்கேருந்துடா வந்துச்சு லல்லி? அதுக்குள்ளே பால் குடிச்சிட்டு வந்துட்டியா? டப்பா பால் காலி பண்ணிட்டியா? அண்ணா, எடு. அப்பா அப்பா அப்பா, இரு இரு, உனக்கு பொம்மை போடட்டா? நோ நோ, லல்லிக்கு பொம்மை வேணாம், லல்லிக்கு பொம்மை வேணாம். லோல ம் ஐ ஆமாம், கலர் சேம் சேம். அங்க பார் பொம்மை. இரு இரு, உட்கார், பொம்மை வைக்கிறேன், உட்கார். இரு, ரிமோட் எடுக்கிற, ரிமோட் எடுக்கிற, ரிமோட் எடுக்கிற, இரு. இந்த இந்த இங்கே இது, ஏய் ரிமோட் எடுக்கிறதம்மா, இங்கேருந்து ரிமோட் எடுத்தேன். உட்கார், மேலே ஏறு, பொம்மை பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம பொம்மை வைக்கலாமா? வா, பொம்மை இப்போ என்ன இருக்குன்னு பார்ப்போம். Yes, there is YouTube. Daddy சேனல்லாம் பார்க்க மாட்டல தானே நீ? உனக்கே காண்டா இருக்குல்ல பார்த்தியா, அதுவே இல்லைங்குது. ஓகே ஜி ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா மேலே கீழே மேலே கீழே மேலே கீழேன்னு அலைஞ்சதுக்கப்புறம் பெரிய தலைவலியாக போச்சுங்க. ஸோ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நவுத்திட்டு வந்து கடைசியில் இப்போ பேட்டரி வந்து தள்ளி தள்ளி ஸ்டார்ட் பண்ணி பார்த்தோம், கிடைக்கல. அந்த பில்டிங்கில், சாரி ஸ்டார்ட் ஆகல. அந்த பில்டிங்கில் போட்டுட்டு இப்போ இங்கே நிற்கிறோம். அப்போ என்ன என்ன என்னன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். நம்ம வண்டிக்கு இப்போ வந்து சார்ஜ் ஏறிட்டு சார்ஜ் ஏற்றியாச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து கிளம்புவோம். Okay G fam, so finally வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி எடுத்து போட்டு வச்சுட்டு கிளம்பியாச்சு இங்கேருந்து. ஏன்னா சார்ஜ் போட்டாகணும். இங்கே பாருங்கள், வண்டியை தள்ளிக்கிட்டே ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணோம், முடியல. அதனால் ஆட்டோவை இங்கே நிப்பாட்டியாச்சு. ஸோ இப்போ இந்த வந்து பார்த்தீங்கன்னா குட்டீஸை கூப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புறோம். கூட தான் வருவேன் அப்படின்றாங்க. சார் இந்த பக்கம் பாரு, கூட தான் வருவேன்னு சொல்லி ஒரே ராவடி. சரி ஓகே வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு செருப்பை தேடி பார்த்தோம், கிடைக்கல. அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கோம். இப்போ பேட்டரி சார்ஜ் போட்டுட்டு சவுதியிலேருந்து கொஞ்சம் ரியால் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த ரியாலை வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்பயுமே யூனிமணியில் போய் மாற்றுவேன். ஸோ நல்ல இது கிடைக்கும். அவங்கள்ட்ட போயிட்டு நம்ம மாற்ற போகிறோம். அந்த ரியால் ருபீஸ்க்கு எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு மாற்றிட்டு வரணும். பேங்க்கில் டெபாசிட் பண்ணணும். அதுக்கப்புறம் HDFC பேங்க்குக்கு போகணும். சோப் வண்டிக்கு முடிஞ்சிருக்கு, டியூ முடிஞ்சிருக்கு. அதோட NOC என்னன்னு சொல்லிட்டு போய் அப்படியே கேட்டுட்டு அப்படியே இந்த ஒர்க்கெல்லாம் இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணிட்டு வருவோம். ஜிஃபேன் வெயில் சுளீர்னு அடிக்கலைனாலும் சவுதி அளவுக்கு அடிக்கலைனாலும் ஆனால் வேர்க்குது, வெக்க இருக்கு. ஆனால் சரி ஓகே, கிளம்புவோம் வாங்க. இஷானே என்னடா பண்ணுற,
புதுசு எவ்வளோ வருது ஆட்டோக்கு? பஜாஜுக்கு, பஜாஜ் ஆட்டோக்கு புது பேட்டரி.
என்னடா பண்ணுற? ஓகே கைஸ், பேட்டரி சார்ஜ் போடுறதுக்கு கொண்டு வந்து விட்டாச்சு. 4800?
இது ஆனா இது பிளாக்கு, இது வந்து 24.
வா. ஓ, இது உங்கள் பிராண்டு தானே? அது இங்கேருந்து தான் வாங்கி போட்டிருக்காங்க. ஆ, இதில் நீங்கள் டேட் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டீங்களா அப்பா போட்டீங்கன்னு சொல்லி?
கார்டில் தான் மென்ஷன் பண்ணிருப்பாங்க. அது இல்லாமல் இது வந்து 18 மாதம் வாரண்டி பேட்டரி இது.
இதில் எதுவும் எழுதியிருக்க மாட்டீங்க. இதில் 3101 எழுதிருக்கிறது என்ன? ஓ, வண்டி நம்பர் விடுங்க.
வண்டி நம்பர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பிளாக் கலர்ல வந்து வாரண்டி கம்மியான வரும், 18 மாதம் வாரண்டி தான்.
அப்படியா?
அதுக்கப்புறம் இப்போ வர்றது தான் 24 மாதம் வாரண்டி வருது. இது எத்தனை வருஷம் இருக்கும் உங்களுக்கு?
18 மாதம் ஆயிருக்கும், கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆக போகுதுன்னு
தெரியலையே. அதான் வண்டி
அதே கிரீன் கலர்ல வரும்போது தான் வாரண்டி 60 மாதம்
நினைக்கிறேன்.
வண்டி ஓட்டுற டிரைவர் தான் வாங்கி போட்டாப்லன்னு நினைக்கிறேன்.
72 மாதம் வருது.
அப்படியா?
எங்க அம்மா தான் இருந்தாங்க, தெரியல
ஓகே ஜி ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியெல்லாம்
ஆ ஆ
நேற்று தான் வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணுறோம்,
இருக்குதான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பர்லாம் போட்டு அடித்தா பார்க்க முடியாது, சிஸ்டம் இல்லை.
ஆ ஆ ஆ.
இல்லை அவங்க யூஸ் பேட்டரி தான் வாங்கினேன்னாங்க. ஆக்சுவலி யூஸ்ல இருந்தது 1800 எவ்வளோ வாங்கினாங்க, யூஸ்ல வாங்கினாங்க.
யோசிச்சு பட்டு தெரியல. ஸோ வந்து இப்போ சார்ஜ் போடுவோம் ஜி ஃபேம். சார்ஜ் போட்டு போயிட்டு வரோம். அதற்கு யூனியன் பண்ணி போயிட்டு நம்ம கேஷ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு ரியால் ஃபுல்லாக வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவோம்.
எவ்வளோ நேரம் சார்ஜர்?
எவ்வளோ ரேட் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ மாற்றிட்டு அப்படியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட வேலை போகணும். HDFC பேங்க்குக்கு போகணும். ஸோ இன்றைக்கி நம்மளோட ரொட்டீன் ரொம்ப பயங்கரமாக இருக்க போகுது. இவன் வேற நான் வந்தே தீர்வுன்னு இவன் கூட எங்களை விடாமல் ஒரு சாமாத்தியம் பின்னாடி வந்து உட்காந்துக்கிட்டான். சரி வா ஜாலியாக போயிட்டு வருவோன்ட்டு அப்படின்னு கூட்டிகிட்டு ஃபன் பண்ணிட்டு இருக்கோம். சரிண்ணா இப்போ சார்ஜ் போட்டு பாருங்கள், செக்கிங் நடக்குது. ஓகே ஜி ஃபேம், ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் கொரியருக்கு வந்தாச்சு. இஷு சூடு ரொம்ப இருக்கா? பார்த்து வா, சைலன்சர் சுட்டுற போது. எப்படி நிறுத்திட்டு போயிருக்கிறாங்க ஒன்றுமே. அம்மா எஸ் அம்மா. ஓகே வாங்க நேராக போயிட்டு நம்ம ரூம் பார்ட்னருடைய மொபைல் வாங்கிட்டு வந்தோம்னா அதை கொரியர் போடலாம். கொரியர் போடலாமா? ம் வாங்க, professional courier, let's go. Okay guys, பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பார்சல் போட்டாச்சு. இந்த பக்கம் இவன் குதிச்சுக்கிட்டே இருக்கிறான்ப்பா. ஐயோ வந்து அரை மணி நேரம் ஆக போகுது, இன்னும் பார்சல் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நமக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. ப்ரொஃபஷனல் கொரியர், ப்ரொஃபஷனல் கொரியரில் ஒன்று கொரியர் பண்ணிட்டா போறியா சென்னைக்கு? பார்சலை ஒன்று அனுப்பி விட்டா சென்னைக்கு போறியா? டப்பாவில் உட்காந்து ஆ போகலன்றான். சரி ஓகே, நம்ம கொரியர் முடிச்சுட்டு கிளம்புவாங்க. ஓகே ஜி ஃபேம், ஸோ ஃபைனலி வந்து பர்ஸ் எல்லாம் உள்ளே இருக்கு. ஓ பர்ஸு அதில் தானே பைசா இருக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது. நீ மாற்றல?
நான் எடுத்துட்டு வரேன், எனக்கு தெரியும், நான் தான் வரேன்.
சரி வா, வந்ததுக்கு ஒரு வேலையை முடிப்போம். இப்போ நானாவது மாற்றுறேன். ஓகே ஜி ஃபேம், ஸோ வாங்க இப்போ நம்ம யூனிமணிக்கு போயிட்டு நம்மளோட ரியால் வந்து ஒரு 1050 ரியால் இருக்குது. எவ்வளோ ரேட் போடுறாங்க, எவ்வளோ டீட்டெயில் சொல்கிறாங்கன்றதெல்லாம் கேட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ பாவம் இவன் ஏன்டா எங்க கூட வந்தான்னு சொல்லி முழிச்சிட்டு இருக்கான். ஏன்டா வந்தோம் எனக்கு கூட்டுது சாவடிக்கிறீங்கன்றான். ஜூஸ் வேணும் ஜூஸ் வேணுங்கிறான். இந்த மேலே போயிட்டு இப்போ இவனுக்கு ஜூஸ் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். வாங்க ஜூஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மேலே யூனிமணி இருக்குது, டாப்பில் இருக்குது. டாப்பில் போயிட்டு இப்போ நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு வரலாம். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டை எக்ஸ்சேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ யூனிமணிலேருந்து ஆக்சுவலாக நான் எதிர்பார்த்த அமௌண்ட் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கல ஜி ஃபேம். ஒரு 22 கிடைக்கும்னு எதிர்பார்த்தேன். பட் 2170 தான் கிடச்சிருக்கு, 2170 தான் கிடச்சிருக்கு. ஸோ அதை வந்து அப்படியே நம்ம இப்போ ஒரு 1150 ரியால் இருந்திருக்கு. ஸோ எக்ஸ்சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ போயிட்டு ஒரு சின்ன ஜூஸு, பாவம் பையனுக்கு என் தங்கத்துக்கு அவனுக்கு பசிக்குதுன்றான், அவனே சொல்கிறான் பசிக்குதுன்னு. போயிட்டு ஒரு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு HDFC பேங்க்குக்கு மட்டும் போயிட்டு சின்ன ப்ராசஸ் இருக்குது, அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நேராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு போகலாம் ஜிஃபேம். ஸோ இப்போதைக்கு இதுதான் அப்டேட்டு. Let's go. டக்கு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ HDFC பேங்க்குக்கு கிளம்பணும்.
வைக்க போறாங்களா இல்லை
கள்ளக்குறிச்சி மெயின் ரோடுக்கிட்டே நம்ம இருக்கோம். வாங்க போகலாம் இப்போ.
வண்டி நிப்பாட்டுறது கூட.
ஓகே ஜிஃபேம், ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா கோபுரம் காம்ப்ளெக்ஸ் ஃபர்னிச்சர் வேர்ல்டு வந்தாச்சு. அதே ஜூஸ் வேர்ல்டு இங்கே தான் இருக்குது. போயிட்டு வாங்கி இப்போ நம்ம போயிட்டு ஜூஸ் குடிச்சிட்டு, செல்லத்துக்கும் வந்து பசி பயங்கரமாக எடுத்துக்கிச்சான் இவனுக்கும். ஸோ அதனால் இவனுக்கும் போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அப்படியே நம்ம நேராக ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு, ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டானா வாங்கி சாப்பிட்டு கொடுத்துட்டு HDFC போயிட்டு சின்ன வேலை தான் அது, உடனே முடிச்சுட்டு கிளம்பிடுவோம். இப்போ வாங்க நேராக இப்போ உள்ளே போகலாம். டக்கு டக்குன்னு வா, போய் ஜூஸ் ஆர்டர் போடலாம். வாவ்.
கால் தூக்குற நீ.
ஸோ ஜிஃபேம் ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா 2 மாதுளம், பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் மில்க் ஷேக் கேட்டான், அப்புறம் கேக்கு கேட்டான்.
அடிக்க கூடாது அப்படி.
சார் ஏய் காலை வைக்கக்கூடாது, ஷூக்கு காலை வைக்கக்கூடாது.
ஷூ அடிப்பாங்க அடிப்பாங்க.
இங்கே பாரு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், நீ மாட்டிக்குவ.
இந்தா இந்தா ஜூஸ், இந்தா குடி.
குடி. அடப்பாவி, ஏய் ஆர்டர் பண்ணிட்டு குடிக்க மாட்டாடே, வேணாமா?
என்ன நீ தானே கேட்ட ஜூஸ்? ஏன்
அவனுக்கு இன்னும் கேக்கு தான் வேணுமா?
கேட்க முடியல அவனுக்கு, கேக்கு சாப்பிடு.
தா சாப்பிடு சாப்பிடு, முதல்ல சாப்பிடு. சூப்பராக இருக்கா? வாவ், நல்லா இருக்கா? உனக்கு கேக் பிடிக்குமா? டெய்லி சாப்பிடுவியா? இங்கே பாரு அப்பா பேசுது பாரு ஃபோனில். பார்த்தியா, அப்பா ஃபோனில் இருக்கு, பேசு. சஜி ஃபேம், ஸோ மாதுளத்தை அடிப்போங்க, செம்ம டயர்டு. வச்சா உடனே சர்ன்னு சின்ன சின்ன உள்ளே இறங்கிச்சு பாரு. இந்தா கேக்கு தான் சாப்பிட்றோம். ஏ கை அடியோட.
கூட வந்து.
ஃபேம், ஸோ ஃபைனலி இப்போ வந்து மணி பார்த்துக்கிட்டிங்கன்னா மணி 9 ஆகுது. 9 எதுக்கு தெரியுமா ஆகுது? நீங்களே கொஞ்சம் பாருங்கள். தாரியாவை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம். ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம். ஹாஸ்பிட்டல் லல்லியை தூக்கிட்டு வந்திருக்கோம். ஸோ because கை வைக்கக்கூடாது கேமராவில், சும்மா இருமா. ஸோ ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம். ஸோ பாப்பாக்கு இன்னும் வந்துட்டு நம்ம லாஸ்ட் டைம் நான் எதுக்காக போகணும் அந்த வேலை இன்னும் முடியல. ஸோ அதுக்காக இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம். போய் செக்கப்லாம் வந்து பார்த்திங்கன்னா முடிச்சுட்டு வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சில மருந்துகள் எழுதி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து கண்டினியூவாக வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி தானே லல்லி? தரியா இங்கே பாரு, அப்படி தானே? ஓகே. ஸோ சரியாயிடுன்ற ஒரு நம்பிக்கை தான். ஸோ ஒரு சில இன்ஃபெக்ஷன் பாப்பாவுக்கு வந்திருக்கு. ஸோ அதனால் சரி பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஸோ எல்லோரும் ப்ரே பண்ணுங்கள் ஜிஃபேம், கண்டிப்பாக சரியாயிடும். ஸோ அதனால தான் வீடியோ எடுக்க முடியாமல் நடுவில் ரொம்ப திணறிட்டேன். இன்றைக்கி கூட சரியாக வீடியோ எடுத்திருக்க மாட்டேன். ஸோ இப்போ மெடிக்கல்லேருந்து இப்போது ஹாஸ்பிட்டல் உள்ளே போய்ட்டு எல்லாம் செக்கப் முடிச்சாச்சு. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ மருந்து வாங்குறதுக்காக வந்திருக்கோம். ஸோ மருந்து வாங்கிட்டு இப்போ நம்ம கிளம்பலாம் ஜிஃபேம். மற்ற டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பேசிக்கலாம். ஓகே. ஸோ இப்படியே நாள் ஃபுல்லாக போயிட்டுருக்கு ஜிஃபேம். என்ன பண்ணுறதுன்னு தெரில. என்னோடய வெப்சைட்டில் தான் வந்திருக்கேன். இங்கே நிற்கிது பாருங்கள். ஸோ இங்கே தான் நிற்கிது. ஸோ KTM வந்து வீட்டில் நிற்கிது ஜிஃபேம். நிறையா பாய் சொல்லு. பாய் பாய்.
பாய் சொல்லிடுச்சு பாருங்க. ஆமாம், எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடுச்சு. It's a morning time. எத்தனை பேருக்கு இது பிடிக்குன்றது சொல்லுங்கள். எனக்கு அல்டிமேட்டு. அப்படி அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிவி பார்த்துட்டே morning, welcome back to another morning day. So நைட்டில் அப்படியே வேலையாகவே போயிட்டேன். தாரியா என்னம்மா என்ன என் பட்டு வீடியோ எடுக்கிறேம்மா, நீ யாரை பார்க்குற? <laughs> ஓகே ஜிபம், சூப்பராக இருக்குது. இதை சாப்பிட்டுட்டு இப்போ வெளியே கிளம்புவோம். மறுபடியும் கண்டினியூ பண்ணுறோம் இப்போ நம்ம விலாகை. ஜிஃபேம் பில்டிங் கீழே வந்தோடனே அண்ணன் வண்டியை உருட்டிக்கிட்டு வந்து கொண்டு இருக்கிறார்கள். பேட்டரி எதுவும் புதுசாக வாங்கி போட்டாங்களா இல்லை என்னன்னு சொல்லி தெரியல. என்னடா அடியில் தொங்குது? எங்கேயோ ஷாப்பிங் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஆ வாங்க. ஏய் யார்ரா நீனு? யார் நீனு? இப்படி எங்கே போயிட்டு வந்த? ஹக்கிஸ் போட்டு ஆட்டோவில் போனியா? சரி சரி.
அவன் சொன்ன மாதிரிலாம் இல்லை, அப்படிதான் ஸ்டார்ட் ஆகும் அது.
என்னது?
சார்ஜ் ஏறிடுச்சுன்னா அது சார்ஜா போடல, அது ஃபியூஸ் போயிருந்துக்கு அந்த இடத்துல.
ஆ ஏறிடுச்சா? வியூஸ் போயிடுச்சா?
நேற்று மாற்றி போட்டோம்ல, அதுல அங்க பொங்கிருச்சு. சொல்ல போனா சும்மா இங்கேயே இருந்திருக்கு, இங்கேயே பக்கத்துலேயே இருக்கு ஃபியூஸ் பா சின்னோண்டு.
இப்போ ஸ்டார்ட் ஆகுதா? அது சரி,
சிவா வண்டி கழுவிட்டு மட்டும் வந்துடலாம், வாடகை போட்டு.
ஓகே ஜி ஃபேம். ஸோ வாங்க போயிட்டு வண்டியை வாட்டர் வாஷ் போட்டு வரோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஸோ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி நேற்று ஆக்சுவலாக வந்து நம்ம முடிக்க வேண்டியது. அதனால தான் நேற்று வந்து பிளாக் இன்னமும் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஸோ கொஞ்சம் பெருசாக இருக்கலாம் பிளாக், யாரும் தப்பாக நினைத்துக் கொள்ள வேண்டாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்கு. கேப்பு கட் பண்ணி உள்ளே விடணும். சத்தத்தில் ஒன்றுமே உங்களுக்கும் கேட்காது, நான் நிதானமாக இறங்கி சொல்கிறேன். ஸோ வண்டியை வந்து ஃபஸ்ட்டு வாட்டர் வாஷ் பண்ணணும், எஃப்சிக்கான ஸ்டிக்கர் வந்து ஒட்டணும். எஃப்சி ஸ்டிக்கர் ஒட்டின உடனே அதுக்கப்புறம் நம்ம இதுக்கான டேக்ஸ் கட்டணுமா. ஸோ அந்த பேமெண்ட்டை பே பண்ணிவிட்டு வந்துடலாம். ஸோ இதுதான் இப்போதைக்கு நம்மளது இருக்கிறது. ஸோ let's see, பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வாங்க போகலாம். ஜிஃபேம் எடு எடு வண்டி எடு. ஸோ கைஸ் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு ஒரு சின்ன வேலை என்னன்னா, இந்த இடத்துல உள்ளே இருக்கு பாருங்க, அந்த ஏர் வெளியே போகிறது. ஸோ அது வந்து ஆக்சுவலாக இந்த பஜாஜ் ஆட்டோவில் வந்து இந்த இடத்துல ஒன்று வரும். அந்த ஏர் வெளியே போய் அந்த பைப் இங்கே மேலே வரும். நம்ம இந்த வீட்டு டாப்பெல்லாம் அடிக்க கொடுத்தோம்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லாமல் அப்படியே மூடி விட்டாங்க. இங்கே பாருங்க. அதனால சவுண்டு விட்டு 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 விட்டுன்னு போட்டு தாக்குது. சரி ஓகே, அதை இப்போ வர மாதிரி கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்கோம். அது வந்த உடனே நம்ம அதை சரி பண்ணிக்கலாம் ஜிபேம். இப்போ போவோம், வண்டி வந்து வாட்டர் வாஷ் பண்ணுவோம். அடாடாடா நம்ம ஆட்டோ பாருங்க நல்லா இருக்குல்ல. ஆனால் இங்கே மாஷாலாம் ஸ்பெல்லிங் வந்து தப்பு ஜிஃபேம். அந்த ஸ்டிக்கரிங் கடைக்கு போகும்போது அப்புறமா அதையும் எடுத்துட்டு ஓட்டிடலாம் நம்ம. ஓகேவா? இப்போதைக்கு இங்கே நம்ம இது பண்ண பார்க்கணும். என்னது இது வண்டி வாட்டர் வாஷ் பண்ணணும். ஸோ அதனால் அங்கே போகலாம் வாங்க.
பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ வந்து இப்போது கழுவி சூப்பராக வந்தாங்க, நிப்பாட்டிட்டாங்க. ஆனால் என்ன, ஆட்டோ துடைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. காரு பைக்குன்னா பிரச்சனை இல்லை, ஆட்டோவுக்கு துடைக்க மாட்டோம் அப்படின்ட்டாங்க. நானும் பைக் எடுத்துகிட்டு போய் சர்வீஸ் கொடுக்கலாமான்னு அப்படியே ஒரு மண்டையிலே யோசிச்சுக்கிட்டே ஆட்டோலேயே என் பைக்கு சாவி வச்சுட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறேன். போகலாமா வேணாமா, போகலாமா வேணாமான்னு. சரி யோசிப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எம்ம கள்ளக்குறிச்சியில் இங்கே தான் டயர் கியர்லாம் வந்து சூப்பராக மாற்றுவாங்க. நம்ம ஃபோர்டு ஃபியஸ்டா ஒன்று வச்சுருந்தோம் நேபருக்கா, அந்த ஃபோர்டு ஃபியஸ்டா கூட இதில் தான் நம்ம வந்து மாற்றணும். எனிவே ஸோ வாங்க வண்டி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொண்டுட்டு போகலாம். பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை கொண்டு வந்து கழுவி நிப்பாட்டியாச்சு. ஸோ இப்போ இங்கே வந்து இந்த பஜாஜ் ஷோரூம்க்கு தான் வந்திருக்கோம். Because அதோட பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா ஒயர் ரொம்ப வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, சாரி ரொம்ப லூஸாக இருக்குது. ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்கோம். ஸோ அது ஒரு சின்னதாக டைட் வைக்க சொல்லியிருக்கோம். ஸோ அதை டைட்டை வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து இப்போ டோல்கேட் கிட்ட போக போகிறோம். அங்கே ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் ஷோரூம் இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருந்தாங்க ஒரு சின்ன வேலையாக. ஸோ அவங்கள்ட்ட போய் டீட்டெயில் கேட்டுட்டு வரலாம் வாங்க.
ஜெர்னியை காணும்.
ஓ மூஞ்சி ஃபுல்லாக வடிச்சு வடிஞ்சு ஊற்றுது. வெயில் இல்லை ஒன்றுமே இல்லை, இருந்தாலுமே இப்படி ஊற்றுது. பார்த்தீங்கன்னா நம்ம டோல்கேட்டு கிட்ட தாங்க போயிட்டு இருக்கோம். ஸோ சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த காரு கிட்ட நம்ம சேனல் விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேசுறதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க லாஸ்ட் டைமு. ஸோ இந்த வாட்டி போவோம், என்ன அப்டேட் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம் ஜெஃப்எம். ஸோ அவங்க கிட்ட நிறைய கார்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம வீடியோ ஷூட் பண்ண போகிறதில்ல, கேட்போம். லாஸ்ட் டைம் ப்ரமோஷனுக்காக நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ போயிட்டு அந்த ப்ரமோஷனுக்கு என்னன்னு சொல்லிட்டு டீல் பேசிட்டு வரலாம் ஜெஃப்எம், டீல் பேசிட்டு வரலாம் வாங்கோ. ஜேபி கார்ஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். ஓனர் இல்லை. ஸோ அதனால் அவர்கிட்ட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேச முடியல. ஸோ அதனால் இப்போ நம்ம வந்து நேராக வீட்டுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இப்போ நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். வண்டிக்கு ஒரு சின்ன கிளாம்பெல்லாம் வாங்க வேண்டியிருக்கு, அதையும் போய்ட்டு வாங்குவோம். ஏங்கப்பா எந்த தண்டி வண்டி, ஏதோ ரோடு பெரிய டிரான்ஸ்ஃபார்மர் ஏற்றிட்டு போகுதுங்க பாருங்க. நல்ல ஒரு ஹெவி வெஹிக்கிளாக தான் இருக்குது. சரி வாங்க போகலாம். நம்ம ஜிஎஃப்எம் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் கடைக்கு வந்தோம். ஸோ ஸ்டிக்கருமே நாளைக்கு தான் ஆகுமா. கொஞ்சம் வேலை அவங்க ஆக்சுவலாக செஞ்சுருந்தாங்க, கொஞ்சம் வேலையை வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் விட்டுருந்தாங்க. ஸோ இப்போ இது என்னன்னு சொல்லிட்டு இந்த ஒர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட் பண்ணலாம் ஜெஃப்எம், ஓகேவா? என்ன பண்ணுறது தெரியல, பேசாமல் வண்டியே ஓட்டட்டா, சவுதிக்கு போகும்போது வண்டி மட்டும் ஓட்டலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நல்ல சவுண்டு வருது. ஸோ அதனால தான் நான் வீடியோ அதிகம் எடுக்க மாட்டேன் ஜிஃபேம். இன்னைக்கு டே வந்து இப்படியே போயிட்டு இருக்கு. ஸோ 2 நாளுடைய டே நம்ம ஒரே வீடியோவில் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம்னா பாருங்க, ஃபாரின்லேருந்து வந்தாலும் நிம்மதியாக உட்கார முடியாது, ஏதாவது ஒரு வேலையை நம்ம அலைஞ்சிக்கிட்டே தான் இருக்கணும். ஸோ ஜிஃபேம், ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோவுக்கு டிரைவர் சீட்டில் மட்டும் கிட்ட மட்டும் மேட்டு போட்டுக்கலான்னு பார்த்தோம். ஸோ அந்த மேட்டு கிடைக்கலை. அவங்க சாம்பிள் கொடுத்தாங்கன்னு வச்சு பார்த்தோம், சம்பவம் பண்ணி விட்டுருச்சு. ஐயோ ஐயோ
ஹெட்லைட் போடு. ஹெட்லைட் சுவிட்ச் எங்க இருக்குல்ல, கீழே சுவிட்ச் இருந்தா பாரு, ஹெட்லைட் போடு. சுவிட்ச் ஏதாவது ஒன்று போடு.
தெரியல,
இண்டிகேட்டர் ஹெட்லைட் எது? கீழே கீழே
இங்கே இங்கே பாரு.
எல்லா சுவிட்சும் போட்டேன்.
இந்த 4 ரூபாய்க்கு ஓப்பன் ஆயிருக்கு.
அது கீழே பார்க்கிங் லைட்டு, கீழே இருக்கிற சுவிட்ச் ஆஃப் பண்ணேன். ஸோ வைஸ் நம்ம பார்க்கிங் லைட்டு மற்றெல்லாம் செக் பண்ணிகிட்டு இருக்கோம் இப்போது.
ஹெட்லைட் அப்போ இல்ல.
ஹெட்லைட் எரியல. இப்போ ஃபியூஸ் ஏதோ போயிருக்குமோ, ஒயரிங் தான் பார்க்கணுமோ. அப்போ நைட்டில் எப்படி ஓட்டுவான் மனுஷன்?
நைட்டில் ஓடுறது கஷ்டம்.
ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேட்டரியோட கிளாம்பு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அந்த கிளாம்பு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மாட்ட சொல்லியிருக்கோம், மாட்ட சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் அப்படியே வர்ற வழியில் பைக் கடையில் ஒரு பிரியாணி வந்து பிடிச்சிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு பிரியாணி வந்து பார்சல் பண்ணி பிடிச்சாச்சு. இப்போ நேராக போய்ட்டு அண்ணன் வீட்டில் போய் சாப்பிடும். ஏன்னா எனக்கு வாங்கலை, அண்ணனுக்கு வாங்கியிருக்கு. ஸோ இப்போ நேராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு போவோம். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சடி சம்திங் வந்து செஞ்சுருக்காங்களாம். ஸோ அதை போயிட்டு இப்போ நம்ம மதியத்துக்கு சாப்பாடெல்லாம் வாங்குவோம். இப்போ ஜெஃபன்ஸ் பக்கம் வந்தாச்சு, வண்டியை ஸ்டாப் பண்ணியாச்சு. கேடிஎம் கொஞ்சம் கிட்ட தள்ளி நிப்பாட்டியாச்சு. ஹெப்ஜெட் இங்கே போட்டு அண்ணன் வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் போடணும். இப்போ சிம்மு வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஏறிட்டு இருக்கு. அதனால இப்போ அண்ணனோட வண்டிக்கு நேராக வீட்டுக்கு தான் போயிடலாம். அங்கே தான் இருக்காங்க. ஒரு ஃப்ளோருக்கு நீ என்ன இதில் போவியா?
இங்கே சமைக்கிறாங்க.
சமைக்கல என்னமோ பாபி என்னமோ கிச்சடா செஞ்சிருக்கு, இங்கே வா இங்கேயே வாங்குது. வீட்டில் கிச்சடா சமையலாம், வாங்க போய் சாப்பிடுவோம். கிச்சடா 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 சூப்பராக போய் கிச்சடா. ஓகே ஜிஃபாம், ஸோ ஜம்முன்னு வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஸ்மார்ட் பஜார். ஸோ நம்ம கள்ளக்குறிச்சியில் அப்படியே வெளியே வந்தோன்னே ஸ்மார்ட் பஜார். ஸ்மார்ட் பஜாருக்கு முன்னாடி இங்கே வந்து ஒரு மினி பஜார் வச்சுருக்காங்க. இந்த மினி பஜாரில் இப்போ அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இப்போ ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருக்கேன். வீட்டுக்கு கோஸு முட்டைக்கோசு அது இதுன்னு சொல்லிட்டு எடுத்து வண்டியில் இப்போ மாட்டலாம். நல்லா ஒரு தூக்கம், நல்லா தூங்கிட்டேன். இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மந்தவெளி போகிறோம் சிக்கன் சாப்பிட்றதுக்காக. ஸோ அதையும் வந்து காட்டுறேன், வாங்க போகலாம் ஜிஃபேம். ஆமாம், ஸோ ஜிஃபேம் ஃபைனலி மந்தவெளி சிக்கன் கடைக்கு வந்து வந்தாச்சு. ஸோ இப்போ இங்கே ஆர்டர் போட்டு 150 வாங்கியாச்சு. சாப்பிட்டுட்டு இப்போ நம்ம இங்கேருந்து ஜிகர் தண்டா குடிக்க போகலாம். எல்லாமே பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக வந்து நேஷ்னலுக்கு வந்துட்டு வீட்டுக்காக கொஞ்சம் பொருளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டோம். போடு வரா. ஸோ வாங்கியாச்சு. ஸோ வாங்கிட்டு இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளம்ப போகிறோம். கொஞ்சம் வந்து குட்டி குட்டி ஷாப்பிங், சும்மா டைரி மில்க்கு பிள்ளைங்களுக்கு, இது பைனாப்பிள் அதுன்னு சொல்லிட்டு.
உன்னை என்ன பார்த்துக்கோ.